வணக்கம், செவன் வின்ஸ்டார் டெக்னாலஜி. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரை வச்சு நம்ம வந்து capacitor செக் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த பழைய மாடல் மீட்டரை வச்சு நம்ம வந்து capacitor கண்டிப்பாக செக் பண்ண முடியாது. இப்போ வரக்கூடிய இந்த சன்சன் மீட்டரை வச்சு நம்ம எப்படி நம்ம சிக்னலை ட்ரேஸ் பண்ணணுமோ அதே மாதிரி நம்ம கெப்பாசிட்டியும் கண்டென்சரையும் நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். ஆல்ரெடி வந்து சிக்னலை செக் பண்ணுற மெத்தடை வந்து நான் வந்து ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோஸ் லிங்க் தரேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து நம்ம கெப்பாசிட்டியும் கண்டென்சரையும் நம்ம வந்து எப்படி செக் பண்ணுறது, என்ன மாதிரி வேல்யூ வருன்ற விஷயத்தை நம்ம இதை வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது நம்ம capacitor செக் பண்ணுறதுக்கு பழைய டைப் மீட்டரை வச்சு ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அந்த பாயிண்டில் வந்து வேல்யூ வராது. capacitor பொறுத்தவரை வேல்யூ காட்டக்கூடாது, காட்டாதுன்ற விஷயம் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மீட்டரை வச்சு நம்ம டிஜிட்டல் மீட்டர் இப்போ வரக்கூடிய மீட்டரை வச்சு நம்ம வந்து சிக்னலை செக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த கெப்பாசிட்டியும் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம். கெப்பாசிட்டியோட வேல்யூ கன்ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து போர்டில் கம்ப்ளைண்ட் இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணலாம். capacitor வந்து சிக்னல் லைனில் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டியோட வேல்யூ தெரிஞ்சால் தான் கரெக்டாக ப்ராப்பராக அந்த சிக்னலை கடத்தும். அதேமாதிரி வோல்டேஜ் ஸ்டோரேஜ் பண்ண ஃபில்டர் பண்ணுறதுக்கும் கண்டென்சர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த விஷயத்தை நம்ம செக் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு மீட்ரு வேணும். அந்த மீட்ரு தான் இது. இப்போ அதை நான் வந்து உங்களுக்கு தெளிவாக ஒன் பை ஒன்னாக நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நம்ம capacitor இந்த காஞ்ச மீட்டரை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ், கெப்பாசிட்டன்ஸ், டயோடு வேல்யூ எல்லாமே நம்ம வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு செட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம இந்த வேல்யூ ஒன்று ஒன்றா உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து எலக்ட்ரானிக்ஸ் போர்டில் இருக்கக்கூடிய இந்த கண்டென்சரை செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதோட வேல்யூ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நானூற்றி எழுபது எம்எஃப், அது மைக்ரோ ஃபெரடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நானோ ஃபெரடு, பிக்கோ ஃபெரடு, மைக்ரோ ஃபெரடு மொத்தம் மூணு வேல்யூ இருக்கும். இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வேல்யூ வித்தியாசப்படும். அப்போ அந்த வேல்யூ நம்ம இதில் துல்லியமாக நம்மளுக்கு இந்த மீட்டரை வச்சு செக் பண்ண முடியும். அதான் உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன். அப்போ அதோட எம்எஃப்பை பார்த்துக்கிட்டோம். இந்த விஷயம் கரெக்டாக வந்து துல்லியமாக நம்ம மல்டிமீட்டரில் காமிக்குதான்றது செக் பண்ண போகிறோம். அப்போ நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுக்கும்போது அது பொலாரிட்டி எடுத்துகிட்டு என்ன செய்யும், அது ஸ்டோரேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸ்டோரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் அது அதோட வேல்யூ காட்ட ஆரம்பிக்கும். பாருங்கள், கொஞ்சம் ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அதோட வேல்யூ கரெக்டான வேல்யூ வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டர்டாக நின்றும். நானூற்றி ஐம்பத்தேழு வேல்யூ காமிக்குது. அப்போ இந்த capacitor வந்து அதாவது கண்டென்சர் வந்து நல்லா இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது capacitor ஒன்று செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பத்து எம்எஃப்னு போட்டிருக்கு. இது மைக்ரோ ஃபெரடு. இந்த பத்து எம்எஃப்டி capacitor வந்து ப்ராப்பராக இருக்கான்றது நம்ம அதே மாதிரி செக் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்போ இந்த போர்டில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலக்ட்ரானிக்ஸ் போர்டுலாம் சரி, செல்ஃபோன் போர்டு சர்க்யூட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கெப்பாசிட்டியோட வேல்யூ ரொம்ப முக்கியம். அதாவது கண்டென்சர்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரானிக் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் கெப்பாசிட்டியோட வகை தான் இதுவும். அப்போ என்ன மாதிரி டைப் capacitor இருக்குது, எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுட்டு அதோட வேல்யூ கரெக்டாக ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த சர்க்யூட் சரியாக வேலை செய்யும். அப்போ ஒரு சின்ன ஒரு capacitor இல்லாமல் இருந்தாலும் அந்த சர்க்யூட் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகாது. இப்போ இந்த கெப்பாசிட்டியோட வேல்யூ பத்து எம்எஃப் அப்படின்னாலும் அதை டிஸ்பிளேல உங்களுக்கு காமிக்குது. இது நம்ம துல்லியமாக காட்டுதுன்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லை, அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம துல்லியமாக செக் பண்ணலாம். இது பாலிஸ்டிக் கெப்பாசிட்டி, செராமிக், இந்த மாதிரி ஓ ஒவ்வொரு வகை இருக்குது. அந்த வகைக்கு தகுந்த மாதிரி அதோட வேல்யூ நம்ம செக் பண்ணி பார்க்கணும். டிவி ரேடியோவில் அதிகமாக இந்த கெப்பாசிட்டன்ஸ் வந்து அதிக வகைகள் நிறையா கொடுத்துருப்பாங்க. மொபைல் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து கெப்பாசிட்டன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்கள் சிக்னல் போகிற லைன்லேயே இந்த மாதிரி கெப்பாசிட்டன்ஸ் இருக்கும். ப்ளஸ் அதோட வேல்யூ துல்லியமாக தெரியும். நம்ம சர்க்யூட்டை வச்சு மட்டும் தான் ஃபாலோ பண்ண முடியும். வேறு போர்ட்லேருந்து எடுத்து வைக்கும்போது சேம் அதே சர்க்யூட் இல்லாமல் பண்ண முடியாது. பாருங்கள், நூற்றி நாலு என்எஃப் நானோ ஃபே ஃபேரட் இது. இந்த வேல்யூ கரெக்டாக துல்லியமாக நம்மளுக்கு வந்து காட்டுதான்றதை காமிக்கிறேன் பாருங்கள். அதில் ஆல்ரெடி நூற்றி நாலுன்னு சொல்லி அந்த பாலிஸ்டிக் கெப்பாசிட்டி எழுதியிருக்கு. அது மாதிரி ஏற்கனவே பார்த்த அந்த கண்டென்சர்லேயும் நானூற்றி எம் எழுபது எம்எஃப் ப்ளஸ் பத்து எம்எஃப். இதே ஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, லெட்டர்ஸ் எழுதியிருக்க மாட்டாங்க. அப்போ அதை எப்படி செக் பண்ணுறது? இப்போ நம்ம சர்க்யூட் வச்சு ஃபாலோ பண்ணணும்னு சொன்னேன் நான். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்பர்ஸ் இருக்குது, அதை எழுதியிருக்க மாட்டாங்களே, இது கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படி? இப்போ சர்க்யூட் வச்சு ஃபாலோ பண்ணுறோம், சேம் அதே வேல்யூ இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணணும்னா அந்த கெப்பாசிட்டி ரெண்டு எண்ணில் வச்சு பார்க்கும்போது சேம் அதே மாதிரி ரெண்டு பெண்ணில் செக் பண்ணி பார்க்கும்போது அதோட வேல்யூ அதை ஸ்டோரேஜ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து நம்மளுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி காமிக்கும், அதோட வேல்யூ என்னன்னு சொல்லி காமிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், பதினாறு எம்எஃப் இருக்குது இந்த கெப்பாசிட்டியோட வேல்யூ. கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த சர்க்யூட்டை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அந்த வேல்யூ எம்எஃப் இருக்கணும். அப்போ தான் அந்த ப்ராப்பராக அந்த சர்க்யூட் வேலை செய்யும். அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ப பக்கத்தில் இருக்க அந்த கெப்பாசிட்டி நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். அப்போ துல்லியமாக ஸ்டாண்டர்டாக நின்றும். அது ஸ்டோரேஜ் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்தால் கன்ஃபார்மாக வந்து நல்லா இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இது ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம், அந்த எந்த வேல்யூமே காமிக்காது. ஷார்ட் ஆயிடுச்சுனாலும் கன்ஃபார்ம் பண்ணலாம். அது டிஸ்சார்ஜ் பண்ணும்போது அது ப்ராப்பராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்சார்ஜ் பண்ணணும். டேரெக்டாக உடனே டிஸ்சார்ஜ் பண்ணாலும் அதுக்கு ப்ராப்ளம்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாருங்கள், இது மூணு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வந்து எம்எஃப் இருக்குதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கெப்பாசிட்டர் வேல்யூ துல்லியமாக செக் பண்ணிவிட்டு நெட்வொர்க் செக்ஷனில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். சிக்னல் லைனில் அதிகமாக பிரச்சனை வந்து இந்த கெப்பாசிட்டர் தான் ப்ராப்ளம் வரும். பெரும்பாலும் வந்து சிக்னல் போகிற லைனில் வந்து கெப்பாசிட்டர் வேல்யூ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த வேல்யூ தெளிவாக தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ஃபால்ட்டை ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.